காலம் வரை ஊதியம், பணிக்கொடை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட சத்துணவு ஊழியர்கள் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கைது.
காலமுறை ஊதியம் குறைந்தபட்ச ஓய்வூதியமாக ரூபாய் ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது சத்துணவு அமைப்பாளருக்கு பணிக்கொடை ஐந்து லட்சம் வழங்குவது, சமையலருக்கு பணிக்கொடை ரூபாய் மூன்று லட்சம் வழங்குவது உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தினர் மதுரை பெரியார் பேருந்து நிலையம் பகுதியில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சங்கத்தின் மதுரை மாவட்ட தலைவர் விசாலாட்சி தலைமை வகித்தார். தொடர்ந்து மாவட்ட துணைத் தலைவர்கள் சுப்புராஜ், இந்திராணி, வனிதா உள்ளிட்டவர்கள் முன்னிலை வகித்தனர். மேலும் போராட்டத்தின் போது கோரிக்கையை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டது. தொடர்ந்து தமிழ்நாடு அரசு கோரிக்கைகளை விரைந்து நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும். கோரிக்கைகள் நிறைவேறாத பட்சத்தில் தொடர்ந்து சாலை மறியல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவோம் என தெரிவித்தனர். இதனை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இதனாலும் மதுரை பெரியார் பேருந்து நிலையம் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
நிறைவேற்ற நிறைவேற்ற எங்களது நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற, அமல்படுத்த அமல்படுத்த அமல்படுத்த. நீங்கள் சொன்ன வாக்குறுதி, தேர்தல் கால வாக்குறுதி என்னாச்சு என்னாச்சு? தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, வஞ்சிக்காதே. சத்துணவு ஊழியர்களையும் அங்கன்வாடி ஊழியர்களையும் நிறைவேற்ற வழங்கிடுக, வழங்கிடுக. சத்துணவு ஊழியர்களுக்கும் அங்கன்வாடி ஊழியர்களுக்கும் ஒட்டுமொத்த தொகையாக ஐந்து லட்சம் ரூபாயினை உடனடியாக வழங்கிடுக. தமிழக அரசு வழங்கிடுக. நிரப்பிடுக, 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 நிரப்பிடுக. காலி பணியிடங்கள் நிரப்பிடுக. தமிழக அரசு நிரப்பிடுக. போர்க்கால அடிப்படையில்.
உதவியாளருக்கு மூன்று லட்சமும் வழங்கிட வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் இந்த மறியல் போராட்டம் என்பது நடக்கிறது.
இவ்வளவு பேர் ஒன்று கூடிருக்கீங்க, இது அரசின் கவனத்துக்கு போகணும்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் சட்டமன்ற கூட்டத்தொடர் போய்கிட்டு இருக்கு, தமிழகம் முழுவதும் இது மாதிரி இருக்காங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை நம்ம என்ன
அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர் நடவடிக்கையாக இந்த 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 ஆட்சியாளர் இந்த மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எங்களுடைய மாநில நிர்வாகிகளை அழைத்து பேசி எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் வரை தொடர் மறியல் போராட்டம் என்பதை நாங்கள் செய்யவிருக்கிறோம்.
பேச்சுவார்த்தை? இந்த போராட்டத்தில்
இந்த போராட்டத்தில் Madurai மாவட்டத்தில் முழுவதும் அனைத்து ஒன்றிய கிளைகள் பதிமூணு ஒன்றிய கிளைகளிலிருந்து இந்த போராட்டத்தில் கலந்து கொள்கிறார். பள்ளியில் உள்ள மாணவர்கள் இது இது நாள் வரை நாங்கள் மாணவர்களுக்கு உணவு அளித்து விட்டுத்தான் நாங்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டோம். மா ஆட்சியாளர்கள் செவி சாய்க்காத பட்சத்தில் தேர்தல் கால வாக்குறுதி ஐந்தாண்டு நிறைவேற சூழ்நிலையில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிவிக்காத பட்சத்தில் நாங்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்கிறோம்.
உங்களுடைய கோரிக்கைக்கு செவிசாய்க்காத பட்சத்தில் அடுத்த கட்ட நகர்வு.
அடுத்த கட்ட நிகழ்வு தொடர் போராட்டமாகவும் அடுத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் காத்திருப்பு போராட்டமாகவும் தொடரவிருக்கிறார். சந்திரபாண்டி, மாவட்ட செயலாளர், தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம்.